தீபி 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 சாப்பிடுவாமா?
வேண்டாமா.
சாப்பிடுமா.
போங்கம்மா, காண்டு இது.
ஒரு வாய் சாப்பிடுமா.
வேண்டாமா.
ஏசப்பா, இவளை சாப்பிட வைக்கிறதுக்குள்ள ஒரு வாய் சாப்பிடுமா.
போங்கம்மா.
அம்மா வேணா உனக்கு ஐஸ்கிரீம் சாக்லேட்லாம் வாங்கி தரேன், சாப்பிடுமா சாப்பிடுமா.
வேண்டாமா. வேண்டாமா.
போன் ஏன் சும்மா வச்சிருக்க? போன்ல கொஞ்சம் கார்ட்டூன் வச்சு கொடு, அப்பதானே சாப்பிடுவா பாத்துக்கிட்டே.
என்ன சிங்சான் பாரு, நீ பார்த்ததே பார்த்துக்கிட்டு சாப்பிடு. என்ன சாப்பிடு. இப்பதான் என் பிள்ளை நல்லா சாப்பிடுறான். என்ன சாப்பிடு. நான் இப்பதான் என் பிள்ளைக்கு சிங்சான் வச்சு கொடுத்தேன், அதுக்குள்ள எப்படிமா டோரிமான் வச்ச?
இதெல்லாம் அப்படிதாம்மா.
ஐ, இத நான் எல்லாட்டையுமே சொல்லணும், ஸ்டேட்டஸ் போடணும், ஸ்டோரி போடணும்.
என்ன அறிவு, என்ன அறிவு. போ போ, ஊர் ஃபுல்லா சொல்லு. முதல்ல உங்க பெரியமாட்ட சொல்லு. போ போ,
போன குடு. ஹலோ பெரியமா.
ஊர் ஃபுல்லா சொல்லு சொல்லு, போ போ. இங்க வந்திருக்கவங்க எல்லாரும் உங்க பிள்ளைகளை கூட்டு வந்திருக்கீங்களா? கூட்டு வந்தா போனை கொடுங்க, அப்பதான் அறிவு வளரும். நீங்களும் வீட்டுல போய் என்ன கேட்கணும்? போன் கேட்கணும், அப்பதான் மண்டையில அறிவு வளரும். அடுத்த ஆள் யாருன்னு பாப்போம்.
இந்த சுரா சுரா சுரா, ஓடுற ஓடுற, அவன் ஓட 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 ஓட, உடச்சிரு உடச்சிரு உடச்சிரு, ஓட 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 ஓட
சுரா சுரா தீவிரவாதி பூந்துட்டான்வளா? இவன்வளா பப்ஜி விளையாடுறான்.
ஓட. படிச்சாடா? ஆ இல்லடா, நான் இங்க விளையாடுறதுக்கே நேரம் இல்லை, எங்க இருந்து படிக்கிறது?
இந்த பையனை பத்தி நான் முதல்ல ஒண்ணு சொல்லிக்கிறேன். அவங்க அப்பாட்ட போனை வாங்கி டெம்பிள் ரன் விளையாட ஆரம்பிச்சான். டெவலப் ஆகி டெவலப் ஆகி இப்போ பப்ஜி விளையாடுறான். போன் வாங்கி தந்தாதான் ஸ்கூலுக்கு போவேன். நான் அடம் பிடிச்சு ஒரு பிராண்டட் போன் வாங்கி சிக்ஸ்த்து தான் படிக்கான். எப்படி பப்ஜி விளையாடுறான்னு பாக்கீங்களா? இப்படிதான் இருக்கணும் எல்லாரும்.
ஐயோ செத்துட்டேனே. இன்னொரு மேட்ச் போடலாம்.
சார்ஜ் இல்லையே.
சார்ஜ் போட்டுக்கிட்டே விளையாடு.
சார்ஜ் போட்டு விளையாடு. இங்க இருக்கவங்களுக்குலாம் பப்ஜினா என்னன்னு தெரியுமா? பின்னாடி இருக்கவங்களுக்குலாம் என்னன்னு தெரியுமா? யார் அது? வீட்ல உள்ள வீட்ல போடுற பஜ்ஜி இல்லக்கா, பப்ஜி. சரி, நல்லா சுட்டு சுட்டு விளையாடுங்கடா, போய் சாவுங்கடா, போங்கடா. ஹலோ அனியா.
ஹலோ
அனியாங்.
அனியாங்க லூஸ் கணக்கா பேசிட்டு இருக்குதுங்க.
ஏய், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்டி.
ம் சொல்லு, ஃப்ரீயா தான் இருக்கேன்.
உனக்கு ஒன்று தெரியுமா?
ஒண்ணு தானே தெரியுமே.
என்ன நக்கலா?
இல்ல விக்கலு.
ஐயோ, உன்கிட்ட போய் பேசணும்ட்டு ஃபோன் பண்ண பாரு.
சரி சரி, கோவப்படாத, விஷயத்த சொல்லு.
நேத்து நான் இன்ஸ்டால ஸ்டோரி போட்டிருந்தேன்ல.
ஓ போட்டியா?
ஆ, அதை பார்த்துட்டு ஒரு பையன் எனக்கு மெசேஜ் பண்ணாண்டி.
என்னது, பையன் மெசேஜ் பண்ணானா?
ஆமா,
என்ன பண்ணா?
பிடிஎஸ்னா என்னன்னு தெரியுமான்னு கேக்குறான்டி.
என்னது, பிடிஎஸ்னா யாருன்னு கேட்டானா? சரியான கேனையா இருப்பான் போலயே.
ஆமா, நம்ம கிட்டயே போய் பிடிஎஸ்னா யாருன்னு கேக்குறான் பத்தியா?
ஆமா ஆமா, ஒன்று ஒன்று சொல்லணும். நான் பிடிஎஸ்ல ஹண்ட்ரட் எபிசோட் முடிச்சிட்டேன்டி.
ஐயா, ஹண்ட்ரட் தான் முடிச்சிருக்கியா? நான் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் முடிச்சிட்டேன். இன்னும் ஒன்னே ஒன்று தான் பார்க்கணும்.
ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் முடிச்சிட்டியா? எப்படி, எனக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
அதெல்லாம் அப்படிதான், நைட்டு பூரா உட்காந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்து எபிசோடு பார்ப்பேன். நீயும் இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாரு.
சரி சரி,
வீட்ல படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா உட்காந்து போன் பாக்கீங்க. உங்களெல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
உன்கிட்ட ஒன்று சொல்லணும். நான் இன்ஸ்டா யூஸ் பண்றத எங்க அப்பா பார்த்துட்டாருடி.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி சமாளிச்சிட்டேன். பொய் சொல்றது என்ன, நம்மளுக்கு சொல்லியா தரணும், அதான் கை வந்த கலையாச்சே.
அதுவும் சரிதான், பொய் சொல்றதுக்கு யாருக்கு தான் சொல்லி தரணும்? இதோ இந்த கூட்டத்துல எல்லாரும் தான் பொய் சொல்றாங்க. நைட்டு பூரா உட்காந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்து செல்லு பார்த்துட்டு அம்மா அப்பா கிட்ட எல்லாரும் பொய் தான் சொல்றாங்க. நான் கூட இன்ஸ்டா யூஸ் பண்றது எங்க வீட்டுல யாருக்கும் தெரியாதுடி. தெரிஞ்சா நானும் மாட்டிக்குவேன்.
ஆமா ஆமா,
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லு.
இன்னைக்கு நைட்டு we லைவுக்கு வரானாடி, மறக்காம வந்துரு.
என்னது, we live வரானா? நான் பார்லர் கிளம்புறேன்டி.
ஆ, இந்த முறை யாரு பக்காண்டியோ பார்லர் போறானா?
என்னது,
இல்ல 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 இல்ல, உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நம்ம யாரு?
நம்ம யாரு? கேர்ள்ஸ்.
ஐயோ, நம்ம யாரு?
சிங்க பெண்கள்.
நம்ம கேர்ள்ஸ்.
அதுவும் இல்லையா?
அட கேன, நம்ம யாரு? B T S
ஓ sorry sorry, B T S.
army army army.
சொல்லுங்க பிடிஎஸ். சொல்லுங்க பிடிஎஸ்.
சரி, மறக்காம லைவ் வந்துரு.
சரி சரி, அண்ணியா.
அனியா.
கூகுள் அந்நியாங்கன்னா என்ன அர்த்தம்?
அனியாங்னா கொரியன் பாஷையில வணக்கம் அல்லது பாய்.
இதுகளுக்கு தமிழே ஒழுங்கா பேச தெரியாது, இதுல கொரியன் பேசுதான். கொரியனு இது லூஸ் ஆகுதோ இல்லையோ, நம்மள லூஸ் ஆக்கிட்டு போயிரும். அடுத்த ஆள் யாருன்னு பாப்போம்.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அடி தலையை சீவுங்க பாப்போம்.
பில்டப் ரொம்ப அதிகமா இருக்க.
ஆ சூப்பர்ண்ணே. அடி கண்ணாடியை போட்டு ரெண்டு ஸ்டெப்பு போடுங்க பாப்போம். ஆ சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
அடி அடி நேர் அடி நேரா போய் ஒரு சேர்ல உட்காருங்க பாப்போம்.
ரொம்பவா பில்டப் பண்ற? இப்போ உன் காலை வாரி விடுறேன் பாரு.
அப்படிதானே அப்படிதானே, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அடி மெதுவா ஸ்லோ மோஷன்ல எந்திரிங்க பாப்போம்.
கீழே விழுந்திருக்கான், உட்கார்ந்து ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ அப்படிதானே அப்படிதானே, ஆ அப்படிதானே.
டேய், நான் இங்க கீழே விழுந்து கிடக்கே, நீ சூப்பருங்க.
அண்ணே போட்டோ எப்படி வந்திருக்குன்னு பாருங்க அண்ணே.
போட்டோ சூப்பரா தான் வந்திருக்கு. நம்மளுக்கு இன்ஸ்டா தானே முக்கியம்.
ஆ
வலிச்சா கூட பரவாயில்ல.
ஆமாண்ணே. அண்ணே இந்த போட்டோலாம் நல்லா இருக்கு பாருங்க.
இப்ப மட்டும் ஒழுங்கா உட்காரேன், பிடிச்சுக்கோ. என்ன உட்கார போறேன், உட்கார போறேன், உட்காந்துட்டேன்.
ஆ ஆ ஆ அண்ணே இதெல்லாம் நல்லா இருக்கா அண்ணே?
சூப்பரா இருக்கே.
ஆ இன்ஸ்டாகிராம்ல போட்டு விட்டுருமா அண்ணே?
இத எடிட் பண்ணி என்னோட இன்ஸ்டா பேஜில் போட்டு விட்டுரு.
ஆ
லைக் லைக்ஸ் அள்ளுறோம்.
போட்டுருவோம், அள்ளிடுவோம் அண்ணே.
இந்த பையனை பத்தி முதல்ல ஒண்ணு சொல்லணும். இங்க இருக்கவங்களுக்கு இன்ஸ்டாகிராம்னா என்னன்னு தெரியுமா? தெரியுமா எல்லாருக்கும்? இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் இருக்குல்ல, டிக்டாக்ல சார் தலைவர், ரொம்ப பெரிய தலைவர், ரொம்ப ஃபேமஸான ஆள் வேற, கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ் அதிகம்.
நான் தான்.
ஒரு பொண்ணோட இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் ஆக போகுது.
அண்ணே ஃபோன் வருது பாருங்கண்ணே.
ஐ, நம்ம டார்லிங் தான் கூடுறா.
ஹலோ ஹலோ ரக்ஷன், நீ இப்போ போட்ட வீடியோ சூப்பராக இருந்துச்சுப்பா.
ஹலோ சொல்லு டார்லிங். அப்படியா?
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, ஓ செம்மையாக இருக்கும் ஃபியான்சின்னு சொன்னாங்க.
ம், உனக்காக தான் உனக்காக தான் போட்டு செல்லம்.
நான் உன்ட்ட ஒன்று கேட்கணுமே, எப்போ பார்த்தாலும் ஃபோனே பார்த்துட்டு இருக்கேன், உனக்கு நான் முக்கியமா இல்லை ஃபோன் முக்கியமா?
கேள, ஃபோனு தான் முக்கியம்.
என்னப்பா இப்படி சொல்கிற?
இல்லை, இந்த ஃபோன் மூலமாக தான் நீ வந்த.
ம்
நீ மட்டுமா வந்த? இனி எவ்வளோ பிள்ளைங்க கூட தான் வந்தாங்க.
ஆ என்னது
இல்லை, நீ ரொம்ப அழகா இருக்கன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா?
ம்,
இன்னும் ஒரு மாசத்துல நம்ம கல்யாணம், அதுக்கப்புறம் நம்ம கப்பல் பார்க்க போகலாம்.
கண்டிப்பா போட்டுடலாம்.
இந்த கர்மத்தையும் நாம தானே பார்த்தாகணும்.
சரி, நீ உன் வேலையை பாரு, நான் அப்புறமா ஃபோன் பண்ணுறேன்.
சரி.
இந்த பிக் லைனை போட்டு எல்லா பொண்ணுங்களையும் கவுத்துறது. போங்கடா போங்கடா, நல்ல ரீல்ஸை போட்டு லைக் அள்ளுங்க.
இன்னைக்கு நல்லா ஆசீர்வாதமா இருந்துச்சு மீட்டிங். என்ன சாம்பார்ல கொஞ்சம் உப்பு இல்லை, பாயசத்துல சீனி இல்லை, மற்றபடி நல்லா ஆசீர்வாதமா இருந்துச்சு.
இந்த அம்மாவை எப்படி வலையில விழ வைக்கிறதுன்னு இவ்வளவு நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். இன்னும் நல்லா குறை சொல்லு, அப்பதானே என் வலையில ஒண்ணு விழ வைக்க முடியும்.
கண்ணெல்லாம் வலிக்குது. ஜ- ஜெபம் செஞ்சுட்டு போய் படுப்போம்.
ஜெபம் பண்ண போறியா? கொஞ்சம் அந்த நோட்டிபிகேஷன் அனுப்பிவிடுங்க.
என்ன நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு? டாக்டர் அழகா. சரி பாப்போம்.
பாரு, அதை பாரு.
ஹலோ ஹலோ வீவர்ஸ், நான் உங்கள் டாக்டர் அழகி பேசுகிறேன். என்னை மாதிரியே பேச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்
நான் எம்பிஏ ஆட்டோமொபைல் சயின்ஸ் படிச்சிருக்கேன்.
எல்லாரும் எம்பிஏ ஆட்டோ மொபைல் சொல்லுவாங்க. இந்த அம்மா இந்த அம்மா என்னன்னா ஆட்டோ மோட்டார்னு சொல்லுது.
உங்களுக்கு என்ன உடம்பு வலியா?
ஆமாம்,
உடம்பு வலி சரியாகவும் செய்யலாம், ஆகாமலும் போகலாம்.
அப்போ நீ எதுக்கு?
உங்களுக்குலாம் சரியே ஆகாது.
இந்த அம்மா ரொம்ப பேசுது, கொஞ்சம் அனுப்பிடு. வேலைக்கு பாரு.
சரி, அடுத்தது பார்ப்போம்.
இந்த யோகாவை பாரு, யோகாவை யோகாவை பாரு முதல்ல.
யோகா பார்ப்போம்.
ஹாய், நான் தான் உங்க யோகா மாஸ்டர் யோகா லட்சுமி பேசுறேன்.
பேரை பாரு.
இப்போ நான் உங்களுக்கு எந்த யோகா பத்தி சொல்ல போறேன்னா, கண்வலிக்கான தீர்வு யோகா பத்தி சொல்ல போறேன்.
சொல்லுமா சொல்லுமா.
முதலில் கண்ணை மூடுங்க, கண்ணை திறங்க, கண்ணை உருட்டுங்க, மூச்சை நல்லா இழுங்க,
மூடியாச்சு, திறந்தாச்சு, உருட்டியாச்சு. மூச்சை நல்லா இழுத்து சீக்கிரம் விட சொல்லுமா, போயிட போகிறேன்.
மூச்சை விடுங்க,
விட்டாச்சு,
மறுபடியும் கண்ணை மூடுங்க, கண்ணை திறங்க, இடது பக்கம் பாருங்க,
மூடியாச்சு, திறந்தாச்சு. ம் இடது பக்கம் பார்த்தாச்சு,
வலது பக்கம் பாருங்க,
வலது பக்கமும் பார்த்தாச்சு.
மூச்சை நல்லா இழுங்க,
மூச்சை நல்லா இழுத்துட்டேன். சீக்கிரம் விட சொல்லுமா.
மூச்சை விடுங்க.
வாடா, விட்டாச்சு.
இதே மாதிரி நீங்க டெய்லியும் பத்து நாளைக்கு தொடர்ந்து செஞ்சா உங்க கண்வலி பிரச்சனை தீந்துரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. பாய்.
இந்த அம்மா என்னன்னா கண்ணு வலிக்கு வைத்தியம் சொல்ல சொன்னா ஒரேடியாக நம்மளை கொன்றும் போலயே.
கொஞ்சம் சப்ஸ்கிரைப் அனுப்பிவிடு.
சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
அடுத்தது ஜோசியர் வர பாரு, ஜோசியரை பாரு முதல்ல.
வரவங்க எல்லாம் நம்மளை வேலை வாங்குறதுலே இருக்காங்க. ஜோசியரையாச்சும் பார்ப்போம்.
ஹாய், நான் தான் உங்க ஹாய் நான் தான் உங்க ஜோசியர் வடக்கு தசை வனரோஜா பேசுறேன்.
பேரை பாரு, வனரோஜா சரோஜான்ட்டு.
இன்னைக்கு உங்க ராசி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம்.
ம் சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
நீங்க கிழக்கு திசையில போனீங்கன்னா அங்கதான் உங்களுக்கு கண்டமே இருக்கு. அதனால அந்த திசையில போகாதீங்க.
எந்த கண்டம்? ஆசியா கண்டமா ஆப்பிரிக்கா கண்டமா?
நீங்க அதே தெற்கு திசையில போனீங்கன்னா நீங்க தொலைஞ்சே போயிருவீங்க.
எந்த ஊர்ல இருந்து?
அதனால நீங்க அந்த திசையில போகவே போகாதீங்க. அப்படியே நீங்க போகணும்னு நினைச்சு வடக்கு திசையில போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வண்டியில ஆக்சிடென்ட் ஆயிருவீங்க. அதனால நீங்க போகவே போகாதீங்க.
எனக்கு தான் வண்டியே ஓட்ட தெரியாதே.
என்னடா இவ்வளோ திசை சொல்லிட்டாங்கன்னு ஒரே ஒரு திசை தான் இருக்கு, அந்த திசையிலாச்சும் நல்லா தான் சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. அந்த திசை தான் ரொம்ப மோசமான திசை உங்களுக்கு.
ஐயோ,
அதனால நீங்க அந்த திசையில போகவே போகாதீங்க. அந்த திசை தான் மேற்கு திசை. அந்த திசையில நீங்க போனீங்கன்னா நேரா மேலேயே போயிருவீங்க. அதனால நீங்க அந்த திசையில போகவே போகாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் நோட்டிஃபிகேஷனை எப்பவுமே ஆன்லயே வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் கொஞ்சம் அமைக்கிவிடு.
சரி சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
ஐயோ, இதையும் அமுக்கிட்டேனே. என்ன பாஸ்டர் வராரு. சரி பாப்போம்.
பிரியமானவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
எங்க நல்லா இருக்கும்?
எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆண்டவர் உங்களிடத்துல ஒண்ணு சொல்ல சொன்னாரு.
சொல்லுங்க.
யாரோ ஒருத்தவங்க கண்ணு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நான் தாம்மா, நான் தாம்மா.
நீங்க போன் அதிகமா பாக்குறதுனாலதான் உங்களுக்கு கண்ணு வலி வருதுன்னு ஆண்டவர் சொல்றாரு.
நான் ஃபோன்லாம் பார்க்க மாட்டேனே.
நீங்க போன் பார்க்க மாட்டேன்னு சொல்லுவீங்க, ஆனா நான் நீங்க பாக்குறீங்க, அதனாலதான் உங்களுக்கு கண்ணு வலி வருது. அதுக்கு நீங்க அடிமையாயிருவீங்க.
இந்த வீடியோவும் நீ இந்த செல்லுல தானே பார்க்க, அப்புறம் எப்படி நீ அவளுக்கு அடிமையாவ? நீலாம் அதுக்கு அடிமையே இல்லை. அவ சொல்றதெல்லாம் நம்பாத.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கச்சுல சாத்தான் உங்ககிட்ட சொல்லுவான், நீயும் இந்த வீடியோவை யூடியூப்ல தானே பாக்குற, நீலாம் அடிமை கிடையாது அப்படின்னு அவன் சொல்லுவான். அவன் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. நீங்க போன் பக்கத்துல அதுக்கு அடிமை ஆகக்கூடாது அப்படின்னா அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு சொல்லுங்க.
அப்பாலே போ.
சொல்லாத, சொல்லாத, சொல்லாத. கொஞ்சம் அந்த நோட்டிபிகேஷன் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க.
ஐ, தோசை சுடுற அம்மா வந்துருச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க கிச்சன் கிருபா. என்னடா கையில தோசை கரண்டி தோசை கல்லோட நிக்கிறேன்னு பாக்குறீங்களா?
ஆமாம்மா.
இன்னைக்கு நான் உங்களுக்கு முருகலான தோசை எப்படி சுட சொல்லித்தர போறேன்னு தானே நினைக்கிறீங்க?
ம்.
கிடையவே கிடையாது.
ஐயோ,
என்னுடைய வீடியோ சாயங்காலம் ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகும். அப்ப பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாய்.
போ, நல்ல தோசை சுடு, போ போ.
காலையில ஆ- ஆறு மணிக்கு வந்து தோசை எப்படியாச்சும் சுட்டுறணும்.
எப்பாடியோ பயந்தே போயிட்டேன், நம்மளை துரத்தி விட்டுருவாளோன்ட்டுன்னு. நல்ல வேலை அப்பாலே இப்போ சாத்தானேன்னு சொல்லாம இருந்தாளே. இப்ப பாத்தீங்களா, அஞ்சு பேரும் அஞ்சு பேரும் ஒவ்வொரு விதமான ஆட்கள். ஆனா அஞ்சு பேரும் எனக்கு தான் அடிமை. அவங்க மட்டும் அடிமைன்னு நினைக்காதீங்க, இங்க இருக்கிற எல்லாருமே எனக்கு அடிமை தான். எப்படின்னு தானே யோசிப்பீங்க. எப்போ நான் உங்க கூடயே தான் இருக்கேன். உங்க கையில ஒரு போன் இருக்கே, அது அது மூலமா தான் நீங்க எனக்கு அடிமையா இருக்கீங்க. எப்படின்னு பாக்குறீங்களா? இப்ப பாருங்க.
நீ பார்த்ததே பார்த்துக்கிட்டு சாப்பிடு. என்ன இப்பதான் என் பிள்ளை நல்லா சாப்பிடுறா.
போனை கொடுக்க அறிவில்ல, போனை வாங்கு.
போன குடு, நீ பார்த்தது போதும்.
ஏன் அழறா பாரு, முதல்ல போன்.
இந்த பிடி. என்னைக்கு இந்த போன் கொடுத்தனோ அன்னையில இருந்து இவளோட தொல்லையா போச்சு.
பாத்தீங்களா, நான் குடுனா குடுக்குறா, வாங்குனா வாங்குறா. அப்ப யாருக்கு அடிமை? எனக்கு தான் அடிமை. இந்தா என்னோட அடிமையே, போய் உட்காரு. சரி, எங்க ஒரே சுடு சுடு கேம் விளையாண்டுக்கிட்டே இருப்பானே, எங்க அவன்? எங்க அவன்? இன்னும் ஆளை காணாம.
டேய் சுரா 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 ஓடுறா
டேய், இன்னும் விளையாடி முடிக்கலையாடா? சார்ஜ் போட்டா விளையாடுற. கொஞ்சம் அவனுக்கு அந்த வெடியை போட்டு விடுங்க.
ஓ, இந்த பாட்ஸ் கூட இன்னும் கிடைக்கவே கிடைக்காதே. எனக்கு வாழவே பிடிக்கல.
போன் இல்லைன்னு உடனே வாழவே பிடிக்கலங்க. அப்ப யாருக்கு அடிமை? எனக்கு தான் அடிமை. இந்த என்னோட அடிமைகளே வந்து வாங்கிக்கோங்க. சரி, ஒரே இன்ஸ்டான்னு சொல்லி புரியாத பாஷையை சொல்லிட்டு அலையுங்க ரெண்டு லூசுங்க. அவங்க எங்க இருங்க?
ஏ விய பாருடி, எவ்வளவு அழகா இருக்கான். வியா இது எம்மா என்ன அழகா இருக்கான்.
ரொம்ப அழகா இருக்கானோ?
வாவ், அழகா சிரிக்கான் பாருடி.
போனை கொஞ்சம் ஹேங் பண்ணி விடுங்கப்பா. போனை ஐயோ அந்த போனை கொஞ்சம் ஹேங் பண்ணி விடுங்க.
ஐயோ என்னாச்சு? ஐயோ ஹேங் ஆயிட்டுடி. ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே.
நைட்டு ஃபுல்லா டிப்ரெஷன்ல உட்கார்ந்து அழுதே சாவுங்கடி. இந்தாங்கடி. எங்க அந்த ரீல்ஸ காணேனும்? எங்க அந்த ரீல்ஸ காணேனும்? டேய், பைக்லயே ரீல்ஸ் அடிக்கீங்க. அங்க ஒரு ரெண்டு நாய் சண்டை போட்டுச்சு. அந்த நாய் எங்க?
அடுத்தானே அடுத்தானே பீடா போதானே.
அந்த நாயை உள்ள விடுங்க.
ஐயோ விழுந்துட்டேனே.
ஐயோ கால் வலிக்குது. அதான் தேடுறேன்.
டேய் போன் தேடுறா.
போன காணுமே.
கையும் காலும் உடைஞ்சு கிடக்கு.
தேடுறேன்,
இல்ல ரீல்ஸ் எடுக்குதா?
காணுமே.
ரீல்ஸ். இந்த நீதான் என்னோட ஒன் அண்ட் ஒன்லி ஃபேவரட் அடிமை. இந்த உட்காருங்க. எங்க நம்மள அப்பாலே போ சாத்தானேன்னு விரட்டி விட நினைச்சிச்சு அந்த அம்மா. வரட்டும், அந்த அம்மாக்கு இருக்கு இப்போ. எங்க அந்த அம்மா?
மணி ஆறு ஆயிடுச்சு. இனி முறுக்கு எல்லாருக்கும் சுட வேண்டியது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முருகலான தோசை எப்படி சுடுதுன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
முதலாவது அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க.
பத்த வச்சாச்சு,
ரெண்டாவது சட்டியை வச்சுக்கோங்க.
வச்சாச்சு,
மூணாவது மாவை நல்லா கலக்கிக்கோங்க.
கலக்கியாச்சு.
பொதுவாக ஒரு ரவுண்டு போடுங்க.
பொதுவா ஒரு ரவுண்டு போட்டாச்சு.
இந்த அம்மாக்கு ஒரு ஜிபி நெட்டு கொடுத்தது ஃப்ரீயா போச்சு. அதனால உட்காந்து என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்க பாத்தீங்களா? கொஞ்சம் அந்த நெட் கனெக்ஷனை கட் பண்ணி விடுங்க.
ஐயோ நெட்டு கட் ஆயிடுச்சே. எம்மா சீக்கிரம் வந்து தொலை.
சுத்தி சுத்தி
ஐயோ சீக்கிரம் வந்து தொலை. ஐயோ
கருகுது, கருகுற ஸ்மெல்.
ஐயோ கருகுதே. கூகுள் சீக்கிரம் சொல்லு, கேஸ் எப்படி ஆஃப் பண்ணணும்?
கேஸை எப்படி ஆஃப் பண்றது கூகுள்ல போய் கேக்குது பாரு. நீ தான் என்னோட அடிமை. போய் உட்காரு. பாத்தீங்களா, கேஸ் தோசை சுடுறதெல்லாம் கூகுள்ல தான் போய் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. இப்படியே இருங்க எல்லாரும். என்ன எல்லாரும் இங்க உட்கார்ந்திருக்கீங்க?
நாங்க எங்களோட காலத்தையும் நேரத்தையும் சாத்தான் கையில கொடுத்ததுனால இப்ப நாங்க சாத்தானோட அடிமைகள் ஆயிட்டோம்.
யார் சொன்னா நீங்க அடிமைன்னு? இன்னும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்க ஏசப்பாட்ட உங்களோட வாழ்க்கையே கொடுத்தீங்கன்னா அவர் உங்களை பிள்ளையா மாத்தி தருவாரு.
ஏசப்பா, எங்களோட காலத்தையும் நேரத்தையும் நாங்க சாத்தான் கையில ஒப்படைச்சிட்டோம். அதுல இருந்து எங்களுக்கு விடுதலை வேணும் ஏசப்பா. ஐய், ஏசப்பா வந்துட்டாரு.
உங்களோட வாழ்க்கையையும் நேரத்தையும் என்கிட்ட தாங்க, உங்களை நான் ஆசீர்வதிச்சு பிள்ளைங்களா மாத்தி காமிக்கிறேன்.
நீங்க எல்லாரும் எனக்கு அடிமை கிடையாது, என்னோட பிள்ளைங்கள். நன்றி.